नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्।
என்னப்பா எங்க கொண்டு வந்திருக்கீங்க? ஆ, நேற்றுக்கு அழிச்சிட்டு வந்தீங்க.
வா மானிட அற்ப பதரே வா.
யோ, பதருக்கு தருனா பல்ல உடச்சிடுவேன். அற்ப பதர்னா என்ன தெரியுமா அர்த்தம்?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ஒண்ணுமே தெரியாது பேசுறீங்க.
மேல்லோகத்தில் வம்ச பரம்பரையாக மானிடர்களை அப்படித்தான் அழைக்கின்றோம்.
ஓ, மே மேல்லோகமா?
ஆம்,
என்ன எதுக்கே எங்கே கூட்டிட்டு வந்தீங்க?
உன்னுடைய ஆயுட்காலம் முடிந்து விட்டது, அதனால் உன்னை இங்கே கொண்டு வந்து விட்டோம்.
ஐயோ ஐயோ, ஆயுட்காலம் முடிஞ்சு போச்சா? யோ, என்ன ஒரு டூ மினிட்ஸ் பூலோகம் அனுப்பு ப்ளீஸ், டூ மினிட்ஸ்.
அதற்கும் இங்கேயே வசதி இருக்கின்றது.
யோ, அசிங்கமாக பேசாத. கீழே போய் கடலூர் பூதலிங்கன்னு ஒருத்தரை பார்த்து ஒரு பேயரை விட்டு வரணும்.
யார் அவர்? கடலூர் பூதலிங்கம்.
பெரிய ஜோசியரான். நேற்றுக்கு தான் என் ஜாதகத்தை பார்த்து தம்பி உனக்கு ஆயுசு கட்டின்னு ஆயிரம் ரூபா வாங்கினார்.
அவருடைய ஆயுட்காலம் முடிந்து நேற்றே அவரை இங்கே கொண்டு வந்து விட்டோம்.
நம்ம துட்டு தான் அவருக்கு பாலா?
சட கேச மடவாச கரு எருமை வாகன் எரி புருவ பெருமியூசை உயிருசுவ ரூபன் கதி என்று விதி என்று கயிறாக கொண்டு அயராத தேவன் அவன் சிவனார்க்கு நேசன். மண்ணிலே காலன் விண்டிலே தேவன் காலத்தின் சூழன் ஞானத்தின் சீலன்.
என்ன இன்னும் இருக்கா?
ஆ இருக்கு. விண்டவர் கண்டிலர் கண்டவர் விண்டிலர் யம தர்மராஜன் என தர்மராஜன் பராக் பராக்.
சூப்பரா இருக்கு. Once more.
அட கம்முனு இருப்பா.
ஏன்
இதை ஒரு தரம் சொல்லிட்டு எனக்கு உயிரை போகுது.
உனக்கே உயிர் போகுதா?
ஆமாம், டியூட்டியை சேஞ்ச் பண்ணிக்குவாங்கடான்னா ஒரு பையன் வர மாட்டேன்றான். அப்படி ஏதாவது ஒரு வார்த்தை விட்டுட்டா கூட வர மாட்டேன்னு இந்த அங்கேயே நின்று தர்மராஜன் அடம் அடம் பிடிக்கிறாரு.
யமதர்மன் ஏன் அவ்வளோ அவசரத்தில் நிற்கிறாரு? நீ ஏதாவது லைன் விட்டுருப்ப.
இல்லை, அதுக்கப்புறம் ஏதாவது வார்த்தை மாற்றி சொல்லிட்டா எக்ஸ்ட்ரா ரெண்டு கொம்புன்னு சபிக்கிறாரு. இருக்கிற கொம்பு வச்சு ஒன்றும் பண்ண முடியல.
உனக்கு உடம்போட கொம்பு பெருசா இருக்கு.
ஆமாம், என்ன வார்த்தை விட்டு விட்டேன்?
பரா குட்டை.
ஆ பராக்.
ஏன்பா யமனுக்கு சாப்பாடே போட மாட்டீங்களா? பஞ்சமா இருக்கார்.
வாழ்க தர்மம்.
வாழ்க தர்மம்.
அரே தும் கோன் ஹை?
ஹிந்தி தெரியாது போடா.
போடாவா?
ஆமா, சாரி போங்க. ஏங்க ஹிந்தி இவ்வளோ தூரம் வந்துருச்சா? நரகம் வரைக்கும் ஹிந்தி வந்துருச்சு. இல்லை ஹிந்தி வந்தா நரகமா? என்ன சரியா புரியலையே. ஏங்க உங்களுக்கு ஹிந்தி வேற தெரியுமா?
ஹிந்தி மட்டுமா? ஹிந்தி மட்டுமா?
இங்க வாங்க, நடுவில் வாங்கண்ணா.
உலகத்தில் உள்ள அத்துணை மொழிகளும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தோடா தோடா சொற்ப சொற்ப குறைச்சி குறைச்சி நான் அறியான்.
ஆ
சப்போஸ் சீனாவிலிருந்து ஒருவனை இங்கு அழைத்து வந்து விட்டால் அவனிடம் நான் என்ன மொழியில் பேச முடியும்? அச்சலிய பச்சக்குவா சியா ஹூக்கியா.
ஏங்க அரிசி பொரி ஒற்றைக்கல்லையெல்லாம் கேட்குறாரு?
உனது பெயர் என்ன என்று கேட்டார்.
அதையா இவ்வளோ நேரம் கேட்டீங்க? நல்ல வேளை நான் எங்கேருந்து வரேன்னு கேட்டீங்கன்னா நாளே முடிஞ்சு போயிருக்கும். ஏங்க இதெல்லாம் பேசுறீங்க? பேசாமல் நீங்கள் மலையாளத்தில் பேசுங்க. உலகத்தில் முக்காவாசி பேருக்கு தெரிஞ்ச பாஷை. அதான் உழைப்பாளிகள் சந்திரனை தவிர பாக்கி எல்லா இடத்துலையும் இருக்காங்க.
சித்திரகுப்தா, விசாரணை நேரம் தொடங்குவாய்.
ஓகே, நான் டிஃபென்ஸ்ல இருக்கேன் இன்னைக்கு.
டைரக்டர் ஜாரதி ஜால்ரா ஜாரதி ஜால்ரா ஜாரதி ஜால்ரா.
டைரக்டர் ஜால்த்ரி ஜால்ரா. ஆ ஆங்கிள் பார்க்குறேன்னு கண்ணை குத்துறான் பத்தியா அவன்.
மானுடனே, உனது தொழில் என்ன?
திரைப்படம் director, writer, lyric writer, music director. Time கிடச்சுன்னா பிளாக்ல டிக்கெட்டு விற்பேன்.
போகிறோம் போகிறோம் போகிறோம்.
நூறுக்கு இரநூறு, இரநூறுக்கு முந்நூறு.
நீ பிளாக்ல டிக்கெட் வைக்கிறது அடுத்த படத்துக்கு தானே, உன் படத்துக்கு இல்லை. இப்போ சமர்.
சரி, சினிமா துறைக்குள் வருவதற்கு முன்னால் நீ என்ன தொழில் செய்து கொண்டிருந்தாய்?
ஆ, நான் விவசாயம்
ஊரில் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
விவசாயம். விவசாயத்திலிருந்து சினிமா துறைக்குள் எப்படி வந்தாய்?
சொல்லு.
ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு பெரிய கதை.
அப்போ சீரியலாக எடுப்போம்.
ஒரு நாள் நிலத்துல உழுதுகிட்டு இருந்தாங்க.
ஓஹோ,
திடீர்னு கலப்பையில ஏதோ சிக்கிக்கிச்சு.
சிக்கிக்கிச்சா?
மாட்டிக்கிச்சு, பூந்துக்குச்சு, நோய்ஞ்சிக்கிச்சு. அவருக்கு தமிழே தெரியாது, படா பேஜார்.
என்னான்னு எடுத்து பார்த்தா பிலிம் ரோலு.
ம்,
திரையுலகமே என்ன வா வா வான்னு கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. கப்புடு குதிச்சேன்.
குதிச்சிட்டாய்.
கப்புன்னு குதிச்சிட்டார், டகால்னு பூந்துக்கினார், நோய்ஞ்சிக்கினார். ஏங்க நாங்கள் சொன்னால் புரிய மாட்டேங்குது, இந்த மாதிரி உலகத்தில் இருக்க எல்லா பாஷையும் புரியுன்றீங்க, மெட்ராஸ் பாஷை புரியல உங்களுக்கு. ஆ ஆ
சரி, விவசாயத்திற்கும் சினிமா துறைக்கும் என்ன சம்பந்தம்?
ரெண்டுமே ஃபீல்டுங்க.
கரெக்டுங்க, ரெண்டுமே ஃபீல்டுங்க. அங்கே கலப்பையை பிடிக்கிறான், இங்கே கிளாப் கட்டையை பிடிக்கிறான். அங்கே விதையை செலக்ட் பண்ணுறான், இங்கே கதையை செலக்ட் பண்ணுறான். அங்கே யூரியா கலையிறான், இங்கே ஏரியா கலையிறான். அங்கே பம்பு செட்டு போட்டு தண்ணி அடிக்கிறான், இங்கே ரூம் போட்டு தண்ணி அடிக்கிறான். அங்கே ஆழ உழறாங்க, இங்கே அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல வரேன்ப்பா. நீ ஏன் பதற?
சித்திரகுப்தா, இவனது பாவ புண்ணியங்களை பற்றி கூறுவாய்.
ஏங்க பாவம், நாங்கள் புண்ணியமே கிடையாது. பாட்டு எழுதி என்ன என்ன அசிங்கம் பண்ணிட்டாங்க இவன்.
அப்படியா?
இவன் பாட்டு இவனே கேட்கணும்னு சொல்லுங்க.
இவனை உடனடியாக எண்ணெய் கொப்பரை கிழித்து சென்று நன்றாக வறுத்து கண்டந்துண்டமாக்கி எனக்கு எடுத்து வாருங்கள்.
ஆஹா, கொப்பாயிலிருந்து எண்ணெய், தேங்காயிலிருந்து சட்னி.
என்ன கொப்பரை கூட சந்தோஷமா போறாங்க.
நேற்று இரவு நன்றாக தூங்கினாயா?
சரியான தூக்கமே இல்லைங்க, நரக வேதனை.
ஏன்?
ஒரு கொசு கூட கடிக்கல.
கொசுக்கடி இல்லை என்றால் உனக்கு உறக்கமே வராதா?
வராதுங்க. நான் பழைய மாம்பழத்துலேருந்து வரேன். எனக்கு அந்த கொசுக்கடி இல்லாட்டா அட்மாஸ்பியரே சரியில்லாத மாதிரி ஒரு ஃபீலிங்.
கவலை வேண்டாம், கொசுக்களுக்கு நான் ஏற்பாடு செய்கிறேன்.
அப்படியே கடிக்கவும் ஏற்பாடு பண்ணுங்க.
இரவு விருந்து உண்டாயா?
ஆ உண்டே உண்டே, நல்லா இருந்தது.
நன்றாக இருந்ததா?
ஃபிங்கர் சிப்ஸ் இருக்குதான்னு கேட்டேன், கொடுத்தாங்க.
கொடுத்திருப்பார்களே.
மோதிரத்தோடு இருந்தது. கேட்டால் தேவரோட ஃபிங்கருங்கிறான். எப்படிங்க?
ஆமாப்பா, இந்திராதி தேவர்கள் எங்கள் எதிரிகள். தவறி எங்கள் ஆளுகைக்கு உட்பட்டால் விரல்களை வறுத்து விடுவோம்.
நல்லா தான் வறுக்கிறீங்க, உப்பு தான் குறைச்சலாக போட்டிருக்கீங்க. ஏப்பா நேற்றுக்கு நைட்டு கூட்டின்னு வந்தேன், இன்னி வரைக்கும் விசாரணையே வைக்கிறேன். நீ தானே இந்த நரகத்துக்கெல்லாம் இன்சார்ஜ்.
ஆமாம்.
என்னய்யா வந்தா ஒருத்தனை எப்படி வரவேற்கணும்னு தெரில. ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கேபரே ஹோட்டல் கூட இல்லை.
கேபரே என்றால் என்ன?
கேபரே தெரியாதா?
தெரியாது.
என்னய்யா துணி காதை கடையா.
என்ன இசை சத்தமாக வருகிறது?
அது ஒன்றும் இல்லைப்பா, அந்த காலத்தில் ட்ராமாவில் ரகசியம் சொல்கிறேன்னா காதுகிட்ட வாயை மாத்திரம் அசைச்சு பின்னாடியிலேருந்து மியூசிக் போடுவாங்க. ஏன் மியூசிக் போடாதப்பா, சைலண்டாக சொல்லிக்கிறேன் வா.
ஒன்றுமே கேட்கவில்லையே.
நான் ஒன்றுமே சொல்லலையே, சொன்னாதான் கேட்கும். சொல்லணுமா? வாயை அசைச்சாலே புரிஞ்சுக்கணும்.
சித்திரகுப்தா, அது என்ன ரகசியம்?
அது ஒன்றும் இல்லை.
எதையும் மறைக்க கூடாது.
அதுதான் கேபரே. போ. அடுத்த காட்சி எங்களுடைய கிரேசி தீவ்ஸின் பாலவாக்கத்திலிருந்து ஒரு மூன்று நிமிடங்கள். வாங்க வாங்க வாங்க. ஆ, பெரிய மாப்பிள்ளை தெரியாதா?
பெரிய மாப்பிள்ளை.
நம்ம வீட்டில் தானே பெரிய மாப்பிள்ளை. நம்ம எய்த்து வீட்டுக்கு சொல்கிறீங்க. ஆ,
என்ன சுதர்சனம், வீட்டெல்லாம் அமர்க்கலமா கட்டி முடிச்சிட்ட, உஷாக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டேன். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. அட, வேலைக்கு ஆள்லாம் கூட வச்சிருக்க போல இருக்கு. இந்தாப்பா அந்த பெட்டியை கொண்டு வா.
சுதர்சனா, யார் இது?
யாரு இதா? என்ன சுதர்சனம், வேலைக்காரன் மரியாதை இல்லாம பேசுறான். நான் மிலிட்டரிக்காரன், சுட்டு போடுவேன் சுட்டு.
ஐயோ, இது வரைக்கும் மிலிட்ரியில் எத்தனை பேரை சுட்டிருக்கீங்க?
எனக்கு எதுக்குப்பா அந்த வம்பெல்லாம்?
பின்ன சுற்றுவேன் நீங்கள்?
நான் மிலிட்டரியில ஹெட் குக்கா இருந்தேன்.
சமையல். ஆ,
நான் சுட்டதெல்லாம் இட்லி, தோசை, சப்பாத்தி, அவ்வளோதான்.
வெக்கமே படாத சொல்கிறீங்க.
அது போக போக உங்களுக்கே புரியும்.
ஆ,
ரெண்டு மூணு நாளைக்கு வெளியில போற வேலை எதுவும் இல்லையே.
ஆ, டிஃபன் காஃபிலாம் சாப்பிட்டு மவுண்ட் ரோடு வரைக்கும் போயிட்டு வரணும்.
ஐயய்யா, இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டா அஞ்சு நாள் எங்கேயுமே போக முடியாது.
ஏன்?
அது கூவத்தூர் பங்களா மாதிரி இது. உங்களுக்கு என்ன வசதி வேணால் பண்ணி கொடுப்போம், வெளியில் போகக்கூடாது. ஆ, புரிஞ்சா உங்க புரியும் உங்களுக்கு, ரெண்டு நாளில் புரியும். ஆ, ஓகே ஓகே. எல்லாம் ஏன் இப்போ தான் கிளம்பி வருவியா?
வணக்கம் சார்.
அறிவு இல்லையா உனக்கு? ஆ, டக்கு டக்குன்னு வர வேணாமா?
ஆ சார், நீங்கள் ரெண்டு மூணு நாளாக வெளியே வரலையா? அதான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
அதனால நீ வீட்லேயே இருந்தியாக்கும். ஆ, வேணாம் வேணாம், நீ பேசிட்டு பாரு, நீ பேசுனது ரொம்ப ஜாஸ்தி.
ரெண்டு மூணு நாளாக வெளியே வரலையா? ஆமாம்
ஆ, இவர் தான் ஏகலைவன்.
ஆ, அடேடே,
ஆ, பெரிய எழுத்தாளர், அவரே சொன்னார். ஆமாம், அவர் யார்?
எழுத்தாளர்
ஆமாம்.
ஏ போருங்க, அவர் யாருன்னு கேளுங்க.
ஏகலைவனா?
ஆ, அவர் யார்? உங்கள் ரிலேட்டிவா?
கொஞ்சம் டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், எங்கள் அப்பா.
சார், இவர் என்னோட சகல பேரு மாதவன், மிலிட்டரியில் இருக்கார்.
ஆ, ஓ, நானும் மிலிட்ரிலேருந்து ரிட்டையர் ஆன ஒரு பாத்திரத்தை வச்சு கதை எழுதலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ, அவர்கிட்ட கேளுங்க, அவர்கிட்ட இல்லாத பாத்திரமே கிடையாது. இப்போ கூட ஜல்லடக்கரணி வாங்கினார்.
சாருக்கு எப்போவுமே எல்லாமே தமாஷ் தான்.
ஆ,
சார், எனக்கு நேரமாயிடுச்சு சார், நான் வீட்டுக்கு போகணும்.
ஏங்க நேரமாயிடுச்சுன்னு சொல்றதுக்கு வந்தீங்களா இங்க?
இல்லை சார், நேரமாயிடுச்சு, என் பசங்கள்லாம் வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க சார்.
பசங்களா?
ஆமாம் சார்.
யோ, உன்னை பார்த்தா கல்யாணம் ஆன மாதிரியே தெரில. கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ, ஆயிடுச்சு சார்.
எத்தனை பசங்க?
மூணு பசங்க சார், மூணுமே த்ரின்ஸ்.
த்ரின்ஸா?
மூணு பேர் இருந்தால் ட்ரிப்ளெட்டுன்னு சொல்லணும்.
சார், அதில் ஒரு அதிசயம் நடந்தது சார்.
அதில் ஒரு குழந்தை உங்களுது இல்லையா?
இல்லை சார், என் குழந்தை தான் சார்.
அப்புறம் என்ன அதிசயம்? மூணுமே உங்களுது இல்லையா?
இல்லை சார், மூணுமே என் குழந்தைங்க தான் சார்.
ஆ,
சார், என் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்களா
எனக்கு எப்படியா தெரியும்?
சார்? என் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்களா?
யோ, எனக்கே தெரியாதுங்கிற அவரை போய் கேட்குற.
இல்லை சார், என் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க.
சரி,
அப்போ நானும் என் ஒய்ஃபும் மூன்று தெய்வங்கள் படம் பார்த்துட்டு வர்றோம்.
ஆ,
ஒரே பிரசவத்துல மூணு குழந்தைங்க பிறந்தது சார்.
நல்ல வேளை நீ அலிபாபாவும் நாற்பது திருடங்களும் பார்க்கல. கிளம்பு கிளம்பு போ. என்னப்பா இப்படி எல்லாம் ஒரு ஆளு.
ஐயோ, எனக்கு கடத்தல்லாம் பயமா இருக்கே.
ஏன் மாமா பயப்படுறீங்க? ஃபர்ஸ்ட் கடத்தல் சான்ஸ், தைரியமா போயிட்டு வாங்க.
ஐயோ, எனக்கு
ஏங்க
ஏய் சொல்றா சின்ன பையன், இவனை தான் கடத்தின்னு வந்திருக்கோம்.
பயமா இருக்கு.
கடத்தப்பட்ட பையனே சொல்றான், என்ன உதற பள்ளி மாதிரி.
பையனை பாருங்க, துரு துருன்னு இருக்கான்.
கொஞ்சம் எண்ணெய் போடு, பள பளன்னு ஆயிடுவான்.
சுதர்சனம், தைரியமா போயிட்டு வாங்க, நான் இருக்கேன்.
நீ இருப்ப, அவர் இருக்கணுமே.
ஏன் நீங்க நான் போகல?
அதானே
அவரையே போக சொல்றீங்க, அப்புறம் யார் சமைக்கிறது?
அக்கா. ஓவர் நைட்டு அம்மாவோட எல்லா பவரையும் நீ எடுத்துக்கினியா? என்னக்கா அது? நீ பச்சை புடவை கட்டும் போதே நினச்சேன், ஐயோ எல்லா பவரும் அக்காவுக்கு வந்துடுச்சுடா. அக்காடா, நம்ம அக்காடா இது. ஏய் அக்காடா டே. ஆ ஆ வயசு வித்தியாசம்லாம் பார்க்காதீங்க. ஆ அக்கா அக்கா அக்கா. ஆ யார் இவன்? பெரிய ஆளை வருவாப்பா, பெரிய ஆளை வருவா வருவா. விடாத விடாத, தொடர்ந்து பண்ணிட்டே இரு. ஆ ஆ
எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை,
பெங்களூர் போகணுமாக்கா? பெங்களூர் வேண்டாமா?
மிலிட்டரி சாப்பிடணும்னு.
மிலிட்ரி சாப்பிடணும்.
மைலி
இல்ல, இவர் சமைச்ச சாப்பாட்டை சாப்பிடணும்னு.
ஆ ஆ ஆ டேய்
மைலி, போயிட்டு வரமா.
ஓகே ஓகே.
அடப்பா, பார்த்து போ பார்த்து.
சுதர்சனம், வரும்போது நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு வாங்க.
பாத்தீங்களா பிஎம் என்ன கமாண்டிங் பிஎம்
ஆ பி இந்த கோட்டு போட்டால் பிஎம்மா? பிஎம் எல்லாம் எங்கே வேணா இருக்கலாம். தமிழ்நாட்டில் சிஎம் தான் பவரு, தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரியுதா? கெத்துனா கெத்து இது. ஆ புரியுதா? அது என்னது பிஎம் பிஎம்னு?
பெரிய மாப்பிள்ளை.
அதையா சொன்னேன். ஆனால் நான் சொன்னது இதுதான். வா. ஏன்பா அவங்க போயிட்டாங்கப்பா. போ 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 போ. உண்டு உண்டு, உனக்கு பதவி உண்டு, போ.
இந்த நிகழ்ச்சியில வந்து இன்னைக்கு வந்து இவ்வளோ டான்ஸ் எல்லாம் ஒரு ஒரு விதமான ஒரு வெரைட்டியான நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு வரப்போற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாடகங்களை உயிரோடு இருக்க காரணமான ஒரு சில பேர் சொல்லலாம். அதுல வந்து நம்ம இவர் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பர்சன் சொல்லலாம். நகைச்சுவை நடிகர், நகைச்சுவை மன்னன் திரு எஸ் வி சேகர் வந்து இங்க வந்து ஒரு சின்ன ஒரு டிராமா போட போறாரு.
சார் சார் சார், அந்த பத்திரிகையை படிச்சது போதும், கொஞ்சம் எங்க பத்திரிகை ஒரு இன்டர்வியூ கொடுங்க.
யோ, என்ன இன்டர்வியூ கேளு.
அதாவது ரொம்ப கஷ்டமான கேள்வி சார், ஃபுல்லா ஜெனரல் நாலேஜ். இது மாதிரி கேள்வி இதுக்கு முன்னாடி எந்த பத்திரிகையிலுமே யாருமே கேட்டிருக்கவும் மாட்டாங்க, இனிமே கேட்கவும் மாட்டாங்க.
நீ கேள்வியை கேளு, பதில நான் சொல்றேன்.
வேடந்தாங்களுக்கு வர பறவை எல்லாம் எங்க இருந்து வருது
எல்லாம் முட்டையிலேருந்து தான் வருது.
சார்?
ஏய், என்னய்யா இது? இது ஒரு கேள்வியா?
சரி, ரெண்டாவது கொஸ்டின், மனுஷ குரங்குக்கு வால் இருக்கா இல்லையா?
கேளு, திரும்ப பார்த்து சொல்றேன்.
ஹலோ, இதெல்லாம் ரொம்ப ஓவரு.
இனிமே
பத்திரிகைக்காரங்க நாங்க பா அப்புறம் பார்த்து எழுதிடுவோம்.
சரி சரி.
குடிசைகளே இல்லாத நாடு எது?
குடிசைகளே இல்லாத நாடு பங்களாதேஷ்.
எப்படி
ஆனா இனிமே குடிசைகளே இல்லாத நாடு நம்ம தமிழ்நாடு.
எப்படி சார் சொல்றீங்க?
ஏன்னா எல்லா குடிசைகளையும் எடுத்துட்டு எல்லாருக்கும் கான்கிரீட் வீடு கட்டி தர போறார்.
எங்களுக்கெல்லாம் கூட வீடு கட்டி தர போறாங்களா?
நீ யாரு வேணாலும் கேளு, யாரு கேட்டாலும் கொடுக்கக்கூடியவர் தான் நம்முடைய முதல்வர்.
ஐயோ, அவங்களுக்கு எங்க சார்பாகவும் நன்றி சொல்லிக்கிறேன் சார். வரட்டுமா?
கிளம்பு கிளம்பு, வந்ததுக்கு ஒரு பிட்டை போட்டு போயிட்ட நீ.
சிகாமணி, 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 என்ன சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்க? கவனிக்காம உன் பேப்பரை படிச்சு கிழிச்சிட்டு இருக்க.
ஏய், பேப்பரை படிச்சதுன்னா கிழிச்சது நீ. என்ன விஷயம் சொல்லு.
என் மேல கோவமா?
சாச்சா, உன் மேல எனக்கு என்னமா கோவம்? உன்ன மாதிரி ஒரு தைரியமான பொண்ணை நான் பார்த்ததே கிடையாது. அதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
நான் உங்களை காதலிக்கிறேன்.
ஏய், என்ன விளையாடுறியா?
சீரியஸா சொல்றேன். உங்களை பார்த்த உடனே உங்களை கட்டிக்கணும்னு தோணிடுச்சு.
பார்த்த உடனே கட்டிக்க நான் என்ன பட்டு போடுவியா?
என் கண்ணை பாருங்க, கண்ணை பாருங்க.
உன் கண்ணையா?
ம், அதுல ஏதாவது தெரியுதா?
அதுல என்ன இருக்கு? திரும்பு. ஆமா, லேசா சதை வளர்ந்துருக்கு. கண்ணுல டால்சில்ஸ் வருமா?
சரியா,
வராதே. கண்ணுல பைல்ஸ், பைல்ஸ் வர. நீ என்ன பண்ற, கலைஞர் காப்பீட்டு திட்டத்துல சேரு, நல்ல பெனிஃபிட் கிடைக்கும்.
அதுல நான் ஏற்கனவே சேர்ந்தாச்சு.
அதெல்லாம் சுகர் பார்ட்டி கரெக்டா பண்ணிடுவியே நீ.
வேற என்ன தெரியுது சொல்லுங்க?
ஓ, I am sorry, நான் கொஞ்சம் மனசுல பட்டதை பளிச்சுன்னு சொல்லிடுவேன், நீ என்ன தப்பா எடுத்துக்க கூடாது.
சே சே, உங்களை நான் தப்பா எடுக்கவே மாட்டேன்.
உனக்கு பயங்கரமா மஞ்ச காமால இருக்கு, பத்தியமா சாப்பிடு, சரியாயிடும்.
ச்சே, வயசு பொண்ணோட மனசு புரிஞ்சிக்காத ஜடம் நீங்க.
ஆமா, வயசு பொண்ணோட பார்வையா தப்பா லவ் அப்படி இப்படின்னு புரிஞ்சுக்கின்னு ஹோட்டலுக்கு அழைச்சி போய் உடம்பு வளர்த்து விட்டா கடைசியில எவனாவது ஒருத்தன் வந்து தட்டின்னு போடுவான். உங்களுக்கும் கொஞ்சம் கூட விவசாயே கிடையாது. கடைசியில எங்களையா பார்த்து அண்ணா கல்யாணத்துக்கு வந்து சோறு துண்டு போங்க அம்பிங்க. பார் எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க பார். என்ன பண்றது? கவலைப்படாதே சகோதரா. அதான்
இதோ பாருங்க, நான் சீரியஸா சொல்றேன்.
என்ன சொல்ற?
எனக்கு நீங்க, உங்களுக்கு நானு கடவுள் தீர்மானிச்சிட்டார்.
ஏன்பா அப்படியா? இல்லையாமே?
You know something, matches are made in heaven.
No, matches are made in Sivakasi.
அறிவு கெட்டதான் நம்ம பேசாத. எனக்கு லைஃப்ல பணம் தான் முக்கியம், நீ போ.
பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க.
ஏன்?
எங்க அப்பா என் பேர்ல நாற்பது லட்சம் சொத்து, ரெண்டு வீடு, நிலம் பொலம் எல்லாமே எழுதியிருக்காரு. அதெல்லாம் இனிமே உங்களுக்கு தான்.
காவேரி, I love you.
நிஜமாவா?
ஆமா, எனக்கு காதல்னா ரொம்ப பயம். ஆனா கடைசியா நீ சொன்ன அந்த மூணு வார்த்தை தான் எனக்கு ஒரு தைரியத்தையே கொடுத்தது தெரியுமா? ஆமா, ஆக்சுவலா என்னோட ஃப்ரெண்டு ஜீவான்னு ஒரு பையன் ஒரு பொண்ணை பார்த்து I love யூன்னு சொன்னதுக்கு அந்த பொண்ணு ஒரு ரோஜா பூ தூக்கி போட்டா. அவன் கை எலும்பே முறிஞ்சு போச்சு.
ரோஜாப்பூ மேல விழுந்தது எலும்பு முறிஞ்சிடுமா?
தொட்டியோட தூக்கி போட்டா. இந்த பாரு, சத்தியமா சொல்றேன், மனப்பூர்வமா சொல்றேன், உன்னோட பணத்துக்காக ஆசைப்பட்டு நான் உன்னை காதலிக்கிறேன்னு தயவு செஞ்சு நினைக்காத.
சே சே, நான் அப்படியெல்லாம் நினைப்பேனா?
நல்ல வேளை நான் நினைச்சது எங்க உனக்கு தெரிஞ்சு போச்சோன்னு பார்த்தேன்.
என்னங்க, இனிமே எல்லாமே நீங்க எனக்கு.
என்ன உனக்கு எல்லாமே நான் நானா? நம்ம எல்லாருக்குமே அவர் ஒருத்தர் தான். நீ என்ன மாத்தி பேசிக்கிட்டு இருக்க நீ?
நீங்க சொன்னா கட்டின புடவையோட நான் உங்க கூட வரேன்.
அசிங்கமா இருக்கும். இதென்ன ஆர்ட் பிலிமா? ஒரு ரவிக்க போட்டுன்னு வா.
சே போங்க, கிண்டல் பண்ணாதீங்க.
ம்,
எனக்கு என்ன குறை?
உனக்கு என்ன குறைச்சல்? எல்லாமே ஜாஸ்தி. அழகு, அறிவு, அந்தஸ்து. நீ என்ன நினைச்ச?
நானும் அதான் நினைச்சேன்.
நல்ல வேளை நான் நினைச்சது எங்க உனக்கு தெரிஞ்சு போச்சோன்னு பார்த்தேன்.
ஏங்க, உடனே நீங்க எங்க அப்பாவை போய் பார்த்து என்ன அவர்கிட்ட சொல்லுங்க, உங்க பொண்ணு என் கூட தான் இருக்கான்னு.
ஓ,
அவர் உடனே சந்தோஷப்படுவார்.
உங்க அப்பாவை பார்த்து உன் பொண்ணு என்னோட இருக்கானா சந்தோஷப்படுவாரா? தூ, கேவலமான அப்பனா இருக்கிறானே.
ம் இல்லைங்க, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம்னு சொல்லுங்க.
உங்க அப்பாவை பார்த்து நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம்னு சொல்லணுமா? ஏமா இது என்ன டெல்லியா? தமிழ்நாட்டு கலாச்சாரத்துக்கு இது ஒத்து வராது. ஆம்பளைங்க ஆம்பளைங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாது. ஃப்ரெண்டா வேணா இருக்கலாம்.
ம் சரி,
பாத்தியா? அதான் கல்யாணம்னா வேணாமா, ஃப்ரெண்டு ஓகேன்றாங்க. நம்ம என்ன பண்ண?
நமக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ண போறோம்னு சொல்லுங்க.
ஓ, நம்ம ரெண்டு பேருமா?
ஆமா, நம்ம ரெண்டு பேரும்.
சரி சரி, உங்க அப்பாவை நான் எங்க பார்க்கலாம்னு சொல்லு.
ம் தினம் நாலு மணிக்கு நேரு பார்க்ல வருவாரு.
நாலு மணிக்கு நேரு பார்க் வரவங்க எல்லாம் உங்க அப்பன் ஆயிட முடியுமா? யாராவது ரெண்டு நிமிஷம் முன்னாடி உள்ள பூந்துட்டா குடும்பத்துல குழப்பமாயிடும். அப்பானா ஏதாவது ஒரு அடையாளம் இருக்கணும். என்ற புள்ளைய ஒன்றரை புள்ளைக்கு கொடுக்க மாட்டேன்னு நம்ம விஜயகுமார் மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டா ஒரு இது இருக்க வேணாமா?
ஆ, அவர் முதுகுல மாங்காய் சைஸ்ல ஒரு பெரிய மச்சம் இருக்கும்.
முதுகுல
மாங்காய் சைஸ் அளவுல.
மச்சம்.
ஆமா.
நான் அவரை பார்க்க முடியாது.
ஏன்?
என்ன மச்சம் சொல்ற? இந்த மாங்காய், மாம்பழம், இலை இதெல்லாம் நமக்கு ஒத்து வராது. என்ன நீ சரியா? வே வேற ஏதாவது வேற சொல்லு.
சரி,
நான் அவரெல்லாம் பார்க்க தயாரா இல்லை.
அப்ப ஒண்ணு பண்ணுங்க, நேரா அவரை போய் பார்க்க வேண்டாம், போன் பண்ணி பேசுங்க.
ஆ, போன்ல போன்ல பேச முடியும். யார் போன் எடுப்பாங்க?
எங்க சின்னம்மா.
சின்னம்மாவா?
ஏன் சின்னம்மான முகம் கோணுது?
எனக்கு மூணு வருஷமா அப்படிதான் போனுது. இப்ப என்னன்ற நீ? ஏ ஏ ஏ ஏ
சரி சரி பேசுங்க.
Hello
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 hello, எங்க இருந்து பேசுறீங்க?
போன்ல இருந்தாங்க பேசுறேன். ஏ என்னாச்சுங்க?
யார் பேசுறது?
நீங்க யார் பேசுறீங்க?
நான் சின்னம்மா பேசுறேன்.
நான் எப்படி மிரட்டுறேன் பார். ஆ வணக்கங்க, வணக்கம்.
ஆ வணக்கம்.
ஆ ஐயா இருக்காரா?
மேல படுத்திருக்காரு.
நான் அப்புறமா பேசுறேங்க. அதே நம்ம ஏதாவது சொன்னா வேற ஏதாவது புரிஞ்சுக்கிறாங்க அவங்க. நம்ம என்ன பண்றதுன்னு புரியல நமக்கு. அது ரொம்ப பிரச்சனையா இருக்கு. எனக்கு பயங்கரமா தலைவலிக்குது. நான் போய் ஒரு காஃபி சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஐயோ வேண்டாங்க, நான் ரொம்ப பிரமாதமா காஃபி போடுவேன்.
ஏன் நீ நீ காஃபி போடுவியா?
ஆ ஆமா.
என்னடா இந்த காலத்து பொண்ணு வெந்நீர் வைக்கிறதே அதிசயம், நீ காஃபி போடுறியா? நமக்குள்ள அவ்வளவு பெரிய ஒத்துமையா? ஒரு நிமிஷம். நான் எப்பவுமே காஃபி வந்து முதல் டிகாஷன்ல தான் சாப்பிடுவேன்.
ஐயோ நானும் அப்படிதான்,
நீயும் அப்படியா? நான் காஃபி எப்பவுமே கொஞ்சம் லைட்டா தான் சாப்பிடுவேன்.
நானும் அப்படிதான்,
என்னடா எல்லாத்துக்கும் நானும் தான் நானும் தாங்கிற. நான் காஃபி சாப்பிட்ட உடனே ஷேவ் பண்ணிப்பேன்.
நானும் அப்படிதான்.
அதான் கேட்டேன்.
ஆ
உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார். Thank you.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.